எல்லாருக்குமே வணக்கம், good morning, have a blessed Thursday. என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது. ஸோ இன்றைக்கி mini idli with sambar, அதில் தேங்காய் சட்னி வச்சு அப்படி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட். வீட்டில் இருக்கும்பொழுது நேற்று சென்னையிலேருந்து வந்துட்டேன், 10:30 மணிக்கு வந்துட்டேன். நல்லாயிருக்கு. ப்ளஸ் நேற்று ஸ்கந்தாஸ்லேருந்து பூரியும் சன்னா, அவங்களதெல்லாம் ரொம்ப மைல்டாக இருக்கும், உப்பெல்லாம் கம்மியாக, செம்ம டேஸ்ட்டு. வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு. அப்புறம் இந்த வெயிலுக்கு எப்படியும் நொங்கு எங்கள் ஊரில் கிடைக்குது. பட் ஒரு நொங்கு 10 ரூபா. பரவாயில்ல, கஷ்டப்பட்டு அந்த வெயிலில் கொண்டு வந்து விற்கிறாங்கன்றதுனால வாங்குகிறோம். ரெண்டா மூணாவது நொங்கு சாப்பிட்றணும். இது எங்கள் ஊர் கீர்னி பழம்னு சொல்லுவாங்க, அந்த முலாம் பழம், அது ரொம்ப ஸ்பெஷல். இது எப்படின்னா அங்கே ஆஃபீஸ்க்கு போயாச்சு. இது வந்து சுகர் போடணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஜூஸ் போட்டு குளிக்கிறீங்க, அது குடிக்காதீங்க. ஜஸ்ட்டு அவ்வளோதான், டேஸ்ட்டாகவே இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் கிர்னி பழம். நொங்கு இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டுக்கு வாங்க. இன்றைக்கி பூரி இது. நேற்று சென்னையில் செம சேல்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பேசுவோமா ஹாப்பியா? இரண்டு வார்த்தை உங்களுடன் நான் இந்த நேரம்தான் சாப்பிட்ற நேரம் ஹாப்பியாக. ஒரு நாள் நேற்று சென்னையில் 8 மணி நேரம் நான் நின்னது. ட்ராவலிங் ஒரு மார்னிங் 7:30க்கு நின்று ஆரம்பித்தோமா, போயிட்டோம். 8 o'clock start பண்ணோன்னா 4 மணிக்கு தான் சாப்பிட்டோம். நான் ஸ்டாப்பாக ஒர்க்கு நேற்று. ஆனால் போயிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு திருப்பி இன்னொரு ஸ்டாக்கை தூக்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஹாப்பி. தப்பாக நினைக்காத, நான் பெரிய அப்பா டக்கர்லாம் கிடையாது. ஸ்பூனில் சாப்பிட்டா அந்த சாம்பார் கீழே விழுந்துடும், கையில் சாப்பிட முடியல. அதனால் ஈகிமா ஸ்பூனில் தான் சாப்பிடுவேன். சத்தியமாக எனக்கு கையில், எந்த நாடுகளுக்கு போனாலும் கையில் தான் சாப்பிடுவேன். நான் ஸ்பூன்லாம் எடுத்து சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதில் இருக்க ருசியை தனி. நான் அந்த அப்படியே ஒரு பயங்கர பெரிய இதெல்லாம் கிடையாது, நார்மல் மனுஷங்க நான்லாம், அவ்வளோதான். கையில் சாப்பிடுவேன். அதே மாதிரி என்ன இருக்கோ அதை வச்சுட்டு ஹாப்பியாக இருப்பேன். ஆனால் நிறைய விஷயங்கள் செய்யணும்னு ஆசை. நிறைய பேருக்கு இன்னும் நிறைய, அதாவது ஒரு பொண்ணு இன்னைக்கு ஒரு 1000 ரூபா சம்பாரிச்சிட்டா ஒரு பொண்ணுனாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்துடும். அப்படி நான் கேட்டேன், நேற்று ஒரு பொண்ணு இங்கேருந்து நம்ம ப்ராடக்ட் யூகேக்கு போகும்போது அங்கே லைசன்ஸ் எடுக்காமல் நம்ம அவங்க லைசன்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் அங்கே விற்க முடியும் இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்லாம். அவங்க லைசன்ஸ் எடுக்கும்போது அந்த லேப் டெஸ்டெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கேட்டேன் நேற்று, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நேற்று அந்த லேப் டெஸ்ட்டை கேட்டுட்டு. அந்த லேப் டெஸ்ட் வச்சுட்டு நம்மள இங்கேயுமே பண்ணலாம், இங்கேருந்து போய் இங்கேருந்து டெஸ்ட் எடுக்கணும், அந்த ஊர் டெஸ்ட் எடுக்கணும். அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க பிள்ளைங்களா. எங்கே இப்போலாம் என்ன சொல்ற, விமென்ஸ்குள்ளே இவ்வளோ பவர் இருக்கா, இவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்களே, அவ்வளோ சந்தோஷம். இது பெரிய ஆளுங்க.
கேஷுவலாக க்ரோஸ் எல்லாம் கிராஸ் பண்ணுறாங்க. சேல்ஸ்லாம் பட்டாசு. அதாவது நமக்கு எவ்வளோ இப்போ யாராக இருந்தாலுமே சரி, நமக்கு கமிட்மெண்ட் ஜாஸ்தி, எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது. வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு தாழ்வான வேண்டுகோள் இந்த இடத்துல இருந்து நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட இப்போ என்ன பண்ணுறோம், என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கள் பிள்ளைங்கள்லையுமே இந்த தப்பு பண்ணுறவங்க தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டாக் எடுக்கணும், ஸ்டாக்கு காமிக்கணும், ஸ்டாக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கடன் வாங்குறாங்க. கடன் வாங்குறது ஒரு பிஸ்னஸ்க்கு கடன் ஆடம்பரத்துக்கு தான் கடன் வாங்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸ்க்கு கடன் வாங்குறது அப்படின்றது என்னால் கட்ட முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் தைரியமும் வச்சுட்டு நீங்கள் வாங்குறது தப்பே கிடையாது, தேவைக்கு. இன்னொன்று, உடம்பு ரொம்ப முடியாதவங்க கண்டிப்பாக வாங்கணும், வேற வழியில நான் கொடுத்துருவேன்ற ஒரு நம்பிக்கையில கட்டிடுவாங்க. அது எமர்ஜென்சி. அது இது ரெண்டு கேட்டகரி. ஆடம்பரத்துக்கு வாங்குறாங்கன்னா அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதை நான் விமர்சனம் பண்ணல, அது தேவையும் இல்லை, எனக்கு அதை பற்றி நான் ஸ்பீச் கொடுக்க விரும்பல. இதில் என்ன, இந்த கடனில் பிள்ளைங்க வாங்கும்போது என்ன ஆயிடுறாங்கன்னா, ஒரு தாலி வைக்கிறாங்களோ, இந்த கயிறை வச்சுட்டு இது கொடியை வச்சுட்டு வருவாங்க, அப்படியே எனக்கு அப்படியே உயிரே போகும், அப்படியே தோடு வச்சுட்டு வருவாங்க. ஓகே, என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த காசு கையில் இருந்தால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த காசு கையில் இருந்தால் நான் வந்து செலவு பண்ணிடுவேன், ஏதாவது எனக்குன்னே செலவு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிப்பா, அப்போ என்ன பண்ண, இந்த பாயிண்ட்டை மட்டும் நல்லா கேளுங்க. அந்த மாதிரி ஒரு கடனை வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு மிச்சம் இருக்க பணத்தை போய் லாட்டாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எப்படி லாட்டா எப்படி எடுத்துக்கிறாங்க, ஒரு ஹோல்சேல் போகிறாங்களோ இல்லை எங்கே போகிறாங்களோ லாட்டா. உனக்கு கையில் இருந்தால் எல்லா ப்ராடக்ட்டும் எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி தப்பு. நீ ஸ்டாக்கு காமிக்கிறது அவசியமே கிடையாது. நான் எங்கே, அதாவது வீட்டில், அதாவது ஒரு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா ஸ்டாக் காமிங்க, அதுவும் புதுசு காமிக்கணும்ல. மக்கள் ஒரு தடவை உள்ள உங்க கடைக்கு வந்துட்டு வெளியில போயிட்டாங்கன்னா வேற என்ன புதுசு இருக்குன்னு அடுத்த தடவை உங்களை கண்டிப்பா கேட்பாங்க. நீங்க குடோன்ல இருந்து கொண்டுன்னா எடுத்துட்டு வரலாம், அது தப்பு இல்லை. அதுவும் நீங்க பழகிக்கணும், குடோன்ல தான் வைக்கணும், எல்லாத்தையும் கொண்டாந்து கடையில வைக்க கூடாது, அதையும் நீங்க பழகிக்கணும். அந்த மாதிரி ஒரு பழக்கமும் வரணும் கண்டிப்பாக. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த காசை வந்து உங்களுக்கு நம்பிக்கையான உங்க ஹஸ்பண்டோ இல்லை உங்க அம்மா அப்பாவோ யார்கிட்டயா நம்பிக்கையா கொடுத்து வைங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக் எடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 30-40 புடவை அதில் மல்டிபிள் கிடைக்குமான்னு உங்கள் ரீசெல்லர், உங்களோட ஹோல்சேலர் கிட்ட கேட்டுக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற ஹோல்சேலர்ஸ்லாம் நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய அதாவது வாட்ஸ்அப் குரூப்புன்னு கிரியேட் பண்ணி அதிலலாம் நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க லேடிஸ் இன்னைக்கு. இதெல்லாம் நான் சொல்லணுன்ற தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். அப்போ என்ன மேம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் கொஞ்சம் தான்டா எடுக்கணும், கொஞ்சம் தான் எடுக்கணும், அப்படி தான் எடுக்கணும்.
என்கிட்ட காசு இருக்குன்னு கொண்டு போய் முடக்கிடாத. அவங்களுக்கு வித்துரும் ஹோல்சேலுக்கு. உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா ஹோல்சேலர்ஸ்? உங்களுக்கு விற்று அடுத்த ஒரு வாரத்தில் புது ஸ்டாக் இறக்குவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு விற்ற அடுத்த ஒரு வாரத்தில் புது ஸ்டாக் இறக்குவாங்க. இப்போ என்ன பண்ணணும்? கடை வச்சுருக்கேன் மேம், கடையில் டெட் ஸ்டாக் நிற்குது, என்ன மேம் பண்ணலாம், ஹோல்சேல் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்க நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ரீசெல்லிங் போட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஓகேவா? இருக்க விமன்ஸு கடை வச்சுருக்கோம் அப்படின்றதுனால ஃபுல்லாக வந்து நீங்கள் ஸ்டாக்கை இறக்குனீங்கன்னா ஒரே மாதத்தில் அது பழைய ஸ்டாக் ஆகிடும். அதை எப்படி கிளியர் பண்ணுவீங்க? என்கிட்ட ஓடி வருவீங்க, வாங்க, அதுவும் புது ஸ்டாக்கு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆஃபர் கொடுத்து கிளியர் பண்ணுங்க. பை டூ காம்போ கொடுத்தா எங்கள் பிள்ளைங்களாம் டெட் ஸ்டாக் வச்சுக்கிறதே இல்லை. ஒன்றும் இல்லை, இப்போ லக்கி சண்டே எடுத்துக்கோங்க, டெட் ஸ்டாக் வச்சிருக்காங்களா? நான் சுஜாமாட்டில் டெட் ஸ்டாக்கே கிடையாது. அது கூட நீங்கள் ஒரு ரீல்ஸாக போட்டுறணும். லக்கி சண்டே டெய்லி டெய்லி போடுறாங்க, ஓகே. பட் ஸ்டாக் எடுக்கிறீங்க, இது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக தான் நான் ஸ்பெசிஃபிக்காக பேசிகிட்டு இருக்கேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்டாக் எடுக்கிறீங்கன்னா தேடல், உங்களோட தேடல் ரொம்ப முக்கியம். நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதுனால நமக்கு டியூவில் கொடுக்குறாங்க இல்லை கிரெடிட்ல கொடுக்குறாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஆப்ஷன் நீங்கள் கேட்கணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா? நீங்களும் பிரிக்காம ரொம்ப அதை கசக்காம கரெக்டாக கொடுத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா? உங்களுக்குன்னு ஒரு நியாய தர்மம் இருக்கணும், அவங்களும் வாங்குறவங்களுக்குன்னு ஒரு நியாய தர்மம் இருக்கணும். அது எப்பவும் நான் சொல்வேன். எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டுக்கோங்க. கேட்டதுக்கப்புறம் ஓகே சொன்னாங்கன்னா அதே கடையில் நீங்கள் ரெகுலராக எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிற பிள்ளைங்களும் என்கிட்ட இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக்கே வருவாங்க, ஸ்டாக் எடுத்தோடனே வருவாங்க, மட்ட மட்ட மட்டன் விற்பாங்க. 2-3 பீஸ் நிற்கிதா கொண்டு போய் கொடுத்துருவாங்க. எம் எல் நிற்கிதா எடுக்காதீங்க மேக்ஸிமம். எடுக்காம எப்படி மேம் நாங்கள் இருக்கிறது, எங்களுக்கு பஞ்சா தானே வரும். மேனுஃபேக்சரிங்கை தேடுங்க. இந்த இவங்க மேனுஃபேக்சரிங் தேடிட்டாங்களே ஷீரடிலாம் மும்பையில். இப்போ அவங்க 6XL 7XL முடியல என்னால் கொடுக்க முடியும் மேம். இப்போ நான் போட்டிருக்கிறது ஷீரடி ஷாய் தான். எனக்கு 6XL 7XL முடியல கொடுக்க முடியும் மேம். இப்போ நான் மேனுஃபேக்சரிங் தேட்ட என்ன சைஸ் வேணுமோ பண்ணித்தரேன், எம்எல்ஏ வேணான்னு சொன்னோன்னு சரின்ட்டாங்களாம். நீங்கள் அந்த மாதிரி ஆப்ஷன் கேளுங்க, ப்ளஸ் சைஸ் கேளுங்க நிறையா. இப்போ நம்ம ஆன்லைனில் இருக்கும்போது ப்ளஸ் சைஸ் தான் நிறைய போகுது, அதுதான் உண்மை. அப்போ நம்ம அந்த காசு என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்துகிட்டு கொண்டு போய் உடனே ஸ்டாக்கை போடாதீங்க, அந்த தப்பு பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேடுங்க. அதாவது நமக்கு என்ன ஆகிடும், கையில் காசு இருக்கணும், நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்து ஒரே கடையில் உட்காந்து எல்லாத்தையும் தேடுவோம். ஒரு கடையில் 20 எடுக்கிறீங்களா, இன்னொரு கடையில் 20 எடுங்க, 10 எடுங்க, 20 எடுங்க, அவங்கள்ட்ட சொல்லி வச்சுட்டு வாங்க. ரெகுலராக நான் வளர்கிற முடியல இப்படி எடுத்துக்கிறேன், வளர்ந்ததுக்கப்புறம் பல்காக நான் எடுக்கிற டைம் வரும். அப்போ நீங்கள் எனக்கு நல்லா இன்னும் நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் எல்லா ஹோல்சேலர்ஸும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை.
நேற்று என்கிட்ட பேசினாங்க, கைத்தறி நெசவாளர் இருக்காங்களா, சங்கத்தோட தலைவர் பேசினாங்க நேற்று என்கிட்ட நிறைய. அதுக்கு நான் அப்போ தான் சொன்னேன், நான் கைத்தறிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், கவலையே படாதீங்க, நான் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணித்தரேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். சரி மேம், நாங்கள் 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 சொல்கிறோம் அப்படின்னாங்க. எங்களோட கமிட்டியில் நாங்கள் பேசிட்டு அந்த மீட்டிங்க்கு நீங்கள் வரேன், எனக்கு டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக வராமல் இருக்க போகிறதில்ல. டைம் பற்றி இல்லைன்னா நான் ஃபோன்லேயே பேசிடுங்க எனக்கு. ஏன்னா ஒரு நாள் வந்தோம்னா நமக்கு மிஸ் ஆகிடும் அப்படின்றத நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் விவசாயத்துக்கும் நெசவுக்கும் என்றைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், கவலையே பட வேண்டாம். நீங்கள் வேறு லெவலில் சப்போர்ட் பண்ணிடுவேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம நடந்துக்கிற நியாய தர்மத்தோட கரெக்டாக. ஓகேவா? காசு இருக்கவங்க அள்ளி போட்டு வாங்கிட்டு போட்டு மேம், அதை பற்றி இல்லை. நான் இல்லாத பிள்ளைங்க, கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்காக இந்த ஸ்பீச்சை கொடுக்குறேன். கவலைப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஸ்டாக்கு நிறைய எடுத்து போடாமல் அப்போ என்ன பண்ணுங்க, அதை வித்துடணும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்த ஸ்டாக்கை விற்று அதோட ரொட்டேஷன்லேருந்து எடுக்கிற லாபத்தை எடுத்து உங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்க. திருப்பி இன்னொரு கொஞ்சம் ஸ்டாக் எடுங்க. இப்படியே எடுக்க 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 நீ ஒரு கடை ஃபுல்லாக ஸ்டாக் சேர்ப்ப, புதுசு புதுசாக சேர்த்துருவேன். இதுதான் ஒரு பிஸ்னஸோட ட்ரிக்ஸு. கையில் அடமானம் வச்சு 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 ஸ்டாக்கு போட்டு பழசாக்காதான், பழசாக்குனீங்கன்னா அது பிஸ்னஸே கிடையாது. அது அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படி வட்டி கட்டுவீங்க, எப்படி அதை திருப்புவீங்க, எப்படி நகையை திருப்புவீங்க, என்ன பண்ணுவீங்க? கையில் முடங்கி இருக்கும் உங்களுடைய பணம், உங்களுடைய நகை அது ஸ்டாக்காக முடங்கி இருக்கும். அந்த தப்பை பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க, அதை ரொட்டேட் பண்ணுங்க, அதை திரும்பி ரொட்டேட் பண்ணுங்க. அங்கே வட்டி கட்டி உங்கள் நகையை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இங்கே இருக்கிறதையும் நீங்கள் புதுசு பண்ணிக்கிட்டே இருக்கணும். மக்களுக்கு தேவை புது புது கலெக்ஷன்ஸ், நியாயமான விலை, தரம். அதை மட்டும் விட்டுறாதீங்க என்றைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். தரத்தை மட்டும் என்றைக்கும் ஒரு நிமிஷம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க யாருக்காகவும். இல்லை இல்லை இதெல்லாம் நல்லா இருக்கும் வாங்கிக்கோங்க, நோ நோ, லாட் கிடைக்குதுன்னு வாங்காதீங்க. லாட்டில் தான் நீங்கள் மாட்டுவீங்க. வாங்குறது வாங்காது, இது வாங்காத அது வாங்க நான் யாருக்கும் சொல்லலை. இது ஒன்லி FWK வெண்டாஸ்க்கு நான் சொல்கிறேன். ஒரு சின்ன அட்வைஸ் இல்லை ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கோங்க. ஏன் இதை மட்டும் இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, மாட்டிக்காதீங்க, உங்கள் காசை கொண்டு போய் முடக்கிக்காதீங்க. என்கிட்ட தான் வருவீங்க, நான் பண்ணிடுவோம், ஆஃபர் போட்டால் அது எப்படியாவது வாங்கின ரேட்டுக்காவது நான் கொடுத்துருவேன். பட் அது நான் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல, ஏன் என்கிட்ட வரணும்? நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு இடத்துல நிற்கும் போது நீங்கள் பாட்டுக்கு விற்றுக்கிட்டே இருக்கலாம், உங்களை தேடி ஹோல்சேலர்ஸ் வரணும். நல்லா தெரியுங்க, நீங்கள் ஸ்டாக் எடுத்து நீங்கள் புதுசு புதுசாக புதுப்பிச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வர, உங்களுக்கு கீழே ரீசெல்லர்ஸ் குரூப் நிறையா வச்சுக்க, அது நானே பண்ணித்தரேன். வாட்ஸ்அப்பில் ரீசெல்லர்ஸ் குரூப் வைக்க வைக்க அந்த பிள்ளைங்க உங்ககிட்ட ஒன்னொன்னா எடுக்கிற பிள்ளைங்க ஸ்டாக் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் ஹோல்சேலராக மாறணும்னா நீங்கள் புதுசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் பிஸ்னஸ். உங்களோட அப்டேஷன் டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கணும் ஆன்லைனில். இதுதான் பிஸ்னஸ். சும்மா பழசு டிசைனை நான் எனக்கு இந்த இது எடுத்திருக்கேன், ஜாப் ஒர்க் இது பண்றேன் அது பண்றேன், பழசையே போட்டீங்கன்னா எப்படிங்க பிடிக்கும் மக்களுக்கு? எப்படிங்க போடுமா ரொட்டேட் பண்ணுவீங்க பிள்ளைங்களா நீங்க?
தங்கம், நான் எப்பவுமே சொல்ற ஒரே ஒரு விஷயம், நியாயம்னு ஒன்று இருக்கு, அதை பார்த்து நம்மளே போய் வாங்குவோமா? பொறுமை, நிதானம், தேடல் அவசியம். இதுல முக்கியமான அவசியம். ஒரு ஒரு டைமே நான் சொல்வேன், ஒவ்வொரு டைமே சொல்வேன், எந்த ஒரு விஷயமே நீ செய்யும் போது நிதானத்தோடு செய்யும் பொழுது அது என்றும் வெற்றி. அவசரப்படக்கூடாது. கையில காசு வந்துருச்சு, நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம், என்னைக்கும் அடக்கமா இருந்துட்டு போகலாம். அடக்கம் என்பது நாவில் இருக்க வேண்டுமே தவிர்த்து ஆட்டிடியூடு இதெல்லாம் நான் காமிக்கும் போது நான் ஒரே ஒரு விஷயம், நான் என்னை பார்த்தா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான மாதிரி தான் தெரியும். I am not strict. என்ன எனக்குன்னு நான் ஒரு ரூல் வச்சிருக்கேன். நான் இப்படி தான் போவேன், இப்படி தான் வருவேன், இப்படி தான் செய்வேன், அவ்வளவுதான். அதுக்காக நான் இறங்கினவள் தான், ஏமாற்றப்பட்டவள் தான். அதனால நான் இந்த ரூல்லாம் நான் இப்படி வச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பேன். ஏன்னா என்னோட பிஸ்னஸ்ல நான் கான்சென்ட்ரேட் பண்றது நிதானம். அதே மாதிரி தான் உங்க பிஸ்னஸ்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது நிதானம். So love you so much, love you so much. Keep support. எப்பவுமே நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். கீப் ஆன் சப்போர்ட். எப்பப்பவுமே நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் உங்களுக்கு. கவலையே படாதீங்க. Love you all. So business பண்ணக்கூடியவங்க தெளிவாக இருந்துக்கணும், பயப்படவே கூடாது, கவலையும் படக்கூடாது. விதை விதைத்தவர் அறுவடை செய்வாங்க. கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு, உங்களுக்குன்னு என்ன அமைப்பு இருக்கோ அது நடக்கும். யாரையும் பார்த்து போட்டி போட வேணாம், பொறாமப்பட வேணாம், யாரையும் தூற்றவும் வேணாம், யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. என்ன கேட்டா அங்க வந்து அந்த ரேட்டு நாங்க இப்படி கொடுக்குறோம், யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. இது என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லும் ஒரு கருத்து. அவர்களுக்கு கொடுக்கும் ஒரு பிசினஸ் பெஸ்ட் விமன் ஆண்டர்பிரினரா வரணும்னு இந்த வார்த்தை நீங்க வச்சுக்கணும். யாரையுமே கஷ்டப்படுத்திடாதீங்க. உங்களை கஷ்டப்படுத்த நீ ஒருத்தவங்களை படுத்தினா உனக்கு 10 பேர் வருவாங்க. ஒரு நல்ல பிஸ்னஸ் விமன் யாரையும் கம்பேரும் பண்ண மாட்டாங்க, யாரையும் கஷ்டமும் படுத்த மாட்டாங்க. She is the best women ஆண்டர்பிரினராக இருப்பாங்க. அவார்டு வாங்குறது நம்மளை பாராட்டி என்கரேஜ் பண்ணுறதுக்கு. நமக்கு மற்றவர்கள் வார்த்தையில் கொடுக்கும் அவார்டு தான் நீ வாங்கும் முழுமையான திருப்தியான விமன் ஆண்டர்பிரினருக்குரிய award. Love you, love you, love you. Keep support. என்னைக்கும் நெருப்பாக இருந்து சம்பாரிச்சு பட்டாசு கிளப்பி என்ஜாய் பண்ணுங்க. இது உங்கள் வாழ்க்கை, யாருக்காகவும் கவலைப்படாதீங்க. சந்தோஷமா இருங்க, நேர்மையாக போங்க. நன்றி.